எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதர்கள் சபிக்கிறார்களோ, சூழ்நிலை எதிரானதோ, வியாதிகள் நிமித்தம் ஏன் இந்த உலகத்தில் வாழணும் என்று கலங்குற என் மகனே, மகளே, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் இந்த வார்த்தை சொல்ல, நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார், உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்கிறாரு பாருங்க. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் வசனத்தில் ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்கிறாரு பாருங்க. உன் தேசத்தை விட்டுட்டு, இனத்தை விட்டுட்டு, உன் தகப்பை வீட்டை விட்டுட்டு வா, நான் காண்பிக்கும் தேசம் நீ புறப்பட்டு வா, அங்கே உன்னை என்ன ஜாதியாக்குவேன், ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அது மாத்திரமல்ல, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லே. இன்னைக்கு பாருங்க, அல்ல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்குன்னு சொல்லி அவர் விரும்புகிறார். ஆனால் ஒரு சில வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும் பாருங்க. இதை விட்டு விடுன்னு சொன்னால் விட்டு விடணும், இது செய்யணும் செய்யணும் பாருங்க. அவர் சொல்கிற தேசத்தை விட்டு இனத்தை விட்டுட்டு வான்னு சொல்கிறார், புறப்பட்டு வாங்காரு பாருங்க. அதெல்லாம் விட்டு புறப்பட்டு என்ன செஞ்சாராம், போனார் பாருங்க. அதனால தான் ஆபிரகாம் ஆசீர்வாதமாக இருந்தார், செல்வ சீமானாக இருந்தார். அல்லேலூயா. ஆதிய பதிமூணு அதிகாரத்தில் போட்டிருக்குது, ஆபிரகாம் ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் ஆஸ்திகள் உடையவனுமாக இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வந்ததுனால வெள்ளியும் பொண்ணோடைய சீமானாக இருந்தாராம். இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு, அது நிறைவேற முடியாதபடி ஐயோ என்ன அழகா வாக்குத்தத்தம் கொடுத்தார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்போன்னு சொன்னார், பெருகவே பெருக போனோன்னு சொன்னார். ஆனால் சூழ்நிலை பார்த்தா ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம வாங்க முடியாது. மனிதர்கள் மந்திரவாதம் பண்ணுறதை பார்த்தா நம்ம எழும்ப முடியாது. வியாதி ஒரு பக்கம் வேதனை கொடுக்கு, ஏன் அந்த உலகத்தில் வாழணும்? அல்லேலூயா. ஒரு சிலருடைய கேள்வி இப்படி தான் இருக்குது பாருங்கள். பாடுகள் துன்பம் வரும் பொழுது தாங்க முடியல, அல்லேலூயா, சகிக்க முடியல பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் யோபு பாருங்க, அல்லேலூயா, இப்படி பேசிக்கொண்டிருக்க ஒருத்தன் வந்து சொல்கிறான், இப்படி பேசிக்கொண்டு ஒருத்தன் வந்து சொல்கிறான் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மாற்றி மாற்றி பாருங்க, யோபுக்கு மனிதர்கள் வந்து சொல்கிறாங்க.
அக்கினி வந்துச்சு, விழுந்துச்சு, உங்கள் பிள்ளைகளுக்கு இறந்து போனாங்க. மிருகச்சவன்லாம் அம்மே அக்கினி மேலேருந்து விழுந்துச்சு, இறந்துச்சு, ஓடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இப்படியா பாருங்கள், பாடுகளோட வழியில தான் யோபு கடந்து வந்தார். அதே மாதிரி ஆபிரகாம் பாரு, கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். ஆனால் அதுக்கு இடையில பாருங்கள், அவ்வளோ பிரச்சனை, பாடுகள். தேசந்தரியாய் போகும் பொழுது தேசந்தரியை தெரியும் அப்படியே அம்மையை கர்த்தர் என்ன செய்கிறாரு, வான் கூப்பிடுறாரு, இங்கே கூடாரம் போடும்பாரு, அப்படி போடணும். இப்படியே பாருங்கள், பலவிதமான பாடல் துன்பங்கள் வரும்போது கூட அவர் சோர்ந்து போகலை. அல்லேலூயா. மனைவியை பார்த்து கூட சகோதரின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதிலெல்லாம் பாருங்க, அவர் என்ன செஞ்சாராம், விசுவாசமாக வந்திருக்கார். கர்த்தர் கொடுத்த வார்த்தை நிறைவேறும், அவர் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக பண்ணுவார்னு சொல்லி என்ன செஞ்சாராம், அவர் விசுவாசம் இருந்ததுனால தான் அந்த வாக்குத்தத்தத்தை என்ன செஞ்சார், பெற்றுக்கொண்டார் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டுல, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும், சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. ஆனால் அந்த பாடல பிரச்சனை வந்தாலும் கூட ஆபிரகாம் சொன்ன வாக்குத்தை நிறைவேற்றி கொடுத்தார். இன்னைக்கு நீங்கள் நிறைய பாடுகளோடு, துன்பங்களோடு, மந்திரவாதத்தோடு, பொல்லாத மக்களோடு கூட நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. ஆபிரகாம் நிறைவேற்றி கொடுத்த தேவன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க முடியாது, உங்களையும் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க முடியாது, உங்களை பெருக பண்ண முடியாது. இந்த காலை வேளை பரிசுத்த ஆவி வீடுகளில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். இந்த வார்த்தையோடு கூட அசைவாடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பாருங்க, எபிரேயர் ஆறுல பதினாலு பதினஞ்சுல, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அல்ல பதினோராம் வாசத்தில் நீங்கள் அசதியாக இராதபடி வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுவர்களாய் இருந்து. அல்லேலூயா. நீ வாக்குத்தத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, பெற முடியல, அனுபவிக்க முடியல. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள்லாம் பார் நிறைவேற முடியாதபடி சூழ்நிலைகளுக்கு விரோதமாக போராடி கொண்டு இருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகளுக்கு சாதகமாக கர்த்தர் மாற்ற வருகிறார். சூழ்நிலை எனக்காய் மாறும், நான் சந்தித்த தோல்விகள் மாறும். என் வாழ்க்கையில பாருங்க, சூழ்நிலை ஒரு மாறி போயிருக்குன்னு சொன்னால் அந்த பாடல் படிச்சுக்கிட்டே இருப்பேன். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கும், இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கும். நான் சூழ்நிலையை பார்க்க மாட்டேன், சூறாவளியை பார்க்கட்டா பார்க்க மாட்டேன், ஆமான பார்க்க மாட்டேன், அகித்தோப்பலை பார்க்க மாட்டேன். சூழ்நிலை அது எனக்கு சாதகமாய் மாறும். அந்த பாடல் பாடும்பொழுது பாருங்க, மிகவும் சந்தோஷமாக இருக்கும். சூழ்நிலை எனக்காய் மாறும், நான் சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நான் ஜெபித்தது வந்து சேரும். அந்த பாடல் பாடி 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 துதிச்சுக்கிட்டே இருப்பேன். சூழ்நிலை எல்லாம் எதிராக தான் எனக்கு இருக்கும். அழுதுகிட்டே அந்த பாடல் படிப்பேன். சில நேரம் பாருங்கள் சந்தோஷம் பாடல் பாடுவேன். அது சூழ்நிலை பாருங்கள் எனக்கு அது சாதகமாய் மாற்றி கொடுத்துருக்கு. எத்தனை தடவை அந்த பாடல் பாடி பாடி ஜெயம் எடுத்திருக்கு தெரியுமா? இன்றைக்கி உங்களுக்கு சூழ்நிலை எங்களுக்கு எதிராக இருக்கலாம். வியாதிகள் உங்களை நெருக்கலாம், ஏதோ மக்கள் நெருக்கி போடலாம், வீண் பழிகள், வீண் பிரச்சனைகள், கடன் பாரங்கள், கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சபலவதை உங்களை நெருக்கி போடலாம். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கண்டு நிறைவேற்றியே ஆவார். நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி பெருகவே பெருக பண்ண சொன்ன கர்த்தர். ஆமே, மக்கள் சபிக்கலாம். அல்லேலூயா. இனி இந்த குடும்பம் அவ்வளோதான், அப்படியே மூழ்கிடுவாங்க, அவ்வளோதான் சொல்லி உங்களை பாதிச்சிருக்கலாம், ஏளனம் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனால் அவங்க மத்தியில் கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். ஆபிரகாமுக்கு வந்த பாடுகளெல்லாம் அவர் உயர்த்தி வச்சது பாருங்க. அல்லேலூயா. சந்ததி கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். யார் ஒடுக்க இடம் கொடுக்கல, பழுகி பெருக பண்ணினார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் கர்த்தர் பழுகி பெருக பண்ணுற அபிஷேகத்தை கொடுப்பார். ஆமேன். அல்லேலூயா. காற்றும் உள்ள மழையும் உள்ள அற்புதம் நடக்கும்னு சொன்ன மாதிரி. அல்லேலூயா. செபிக்க வைப்பார், துதிக்க வைப்பார், பாட வைப்பார். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளை உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் பெருகவே பெருக வைச்சடா. அவர் பெருக்கத்தின் தேவன் பாருங்க. அவர் பெருக வைக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகம் சொல்லும் பாருங்க, இனி அவ்வளவுதான். இருக்க பிரச்சனையை பார்த்தா, வியாதி பார்த்தா அவ்வளோதான் சொல்லும். ஆனால் கர்த்தர் சொல்லுவார், இல்லைம்மா உன் வாழ்க்கையில் முடியலை, இதான் ஆரம்பம். அல்லேலூயா. சபிக்கிறாங்களா மனிதர்கள், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். அந்த சாபங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அந்த மந்திரவாதங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அவங்க வெட்டின குழியில் அவங்களே விழுவாங்க பாருங்க. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். குழந்தை தருவேன்னு சொன்னார், கொடுத்தார். ஆமேன். உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆசீர்வதிச்சார். உன்னை பெருக பண்ணி பெருக பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெருகவே பெருக பண்ணுவார். சிறுமை அடைவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் யார் உங்களை வேதனைப்படுத்தினாங்களோ அவங்களாம் வெக்கப்பட்டு போயிடுவாங்க பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் செபிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது அந்த ஆசீர்வாதம் மேலே வந்து இறங்கும். அந்த காலை வேளையில் செபிங்க தேவ பிள்ளைகளை, காலையில் எழும்புங்க, செபிங்க, துதிங்க, துதிங்க, துதிங்க. அவரோடு கூட சஞ்சரி, அவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். என் பிள்ளை செபிக்க மாட்டாளா? என் மகன் செபிக்க மாட்டானா? நான் பேசணுமே. அதில் யார் என்னை அனுப்பு, யார் என் காரியமாக போவா? ஹல்லேலூயா. அவரோடு கூட பேசும் பொழுது, அவரோடு கூட வாழும் பொழுது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்கிற வார்த்தை, யாரை அனுப்பு, யார் என் காரியமாய் போவான்?
அல்லேலூயா. நீ பாடுகள் துன்பங்கள் அனுபவிக்கிற பிள்ளைகளோடு கூட தான் கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து புதிய சிருஷ்டியை மாற்றி, ஆமென், சபிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஆகாதென்று தள்ளின கல்லு மூளைக்கு தலைக்கல் ஆயிட்டு வசனம் சொன்னது வரை, ஆமென், மனிதர்கள் சபிக்கிற அந்த மக்களை தான் கர்த்தர் நினைச்சார், ஆசீர்வதித்து சமுதாயத்தில் உயர்த்தி ஊழியத்தில் பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஒரு தடவை பாருங்க, ஹல்லேலூயா, ஒரு சின்ன பையனுக்கு ஒரு கேன்சர் வியாதி வந்துட்டு, தேவன் அறியாத ஒரு பிள்ளைகள் ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க, ஒன்றுக்குமே அந்த கேன்சர் வியாதி ஆமென் வெளியே போகலை. டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு கொஞ்சம் மணி நேரம் தான் மகன் இறந்துருவான், முடியாது, இனி காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அல்லேலூயா. என் கணவன் மனைவி சேர்ந்து பிள்ளையை தூக்கிட்டு நிறைய ஆலயத்தில் போய் அழுகுறாங்க, இயேசுவே எங்களை காப்பாற்றி பாவங்களை மன்னியும் அல்ல அழுது செபிக்காங்க பாருங்க. செபிச்சுட்டு வந்தாங்க. கேன்சர் அது வேரோடு கர்த்தர் பிடுங்கி போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கி அந்த மகன் ஊழியக்காரனாய் மாறிவிட்டார். உலகம் எங்கு போய் அவர் ஊழியத்தை அவர் செய்கிறார். இன்னைக்கு பாருங்க, வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாதபடி பலவிதமான பாடல் துன்பங்கள் வரும்போது சோர்ந்து போனீங்களோ? வாக்குத்தத்தம் நிறைவேறுமா? என்ன அழகான வாக்குத்தத்தத்தை கொடுத்தா ஒன்று நிறைவேறும் சொல்லி புலம்பிக்கொண்டு இருக்கீங்களோ? வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆமாம், நிச்சயமா உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவார். ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன் உங்களை நிறுத்துவார், ஆசீர்வதிப்பார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஒரு விஷயம் மனம் இறங்குங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மடியில் சபிக்கப்பட்ட நிலைமையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. சூழ்நிலை எல்லாமே எதிராக இருக்குதுப்பா. வியாதிகள் நிமித்தம் ஆமென் தாங்க முடியல. பொல்லாத மக்கள் பேசுகிற வார்த்தைகள் தாங்க முடியலை. கலங்கி நிற்கிறாங்கப்பா. அந்த காலை வேளையில் உடைய பிள்ளைகளோடு இடைப்படுங்கப்பா. அந்த வார்த்தை நிமித்தம் இடைப்படுங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்துக்குள்ள காலை ஜெபத்தில் இருந்து கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் அக்கினியை ஊற்றுங்கப்பா, ஆசிரத்தை ஊற்றுங்கப்பா, செபிக்க வைங்க, பரிசுத்தத்தை ஊற்றுங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க இயேசப்பா. உங்களோடு சஞ்சரிக்க வைங்க இயேசப்பா, செபிக்க வைங்கப்பா. மண்டாடுகிறோம், மண்டாடுகிறோம். ஒரு ஜெபாவி ஊற்றுங்க, ஊற்றுங்க. உங்கள் பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே, வீட்டார் மேலே ஒரு ஜெபாவி ஊற்றுங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். பரிசுத்தத்தை கெடுக்கிறது ஆவிகள் எரியட்டும். கோபம், எரிச்சல், டென்ஷன், பிரிவினர் வெளியேறி போகட்டும் இயேசுவே நாம. மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் எரிஞ்சு போகட்டும். வல்லமை இறங்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா, பெருக பண்ணுங்கப்பா. குழந்தை கொடுத்து பெருக பண்ணுங்கப்பா. திருமணம் பண்ணி பெருக பண்ணுங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். என் பிள்ளை திருமணம் நடக்கலையே, எனக்கு திருமணம் ஆகலையே, எங்கள் அம்மா இல்லை அப்பா இல்லை, என்னை திருமணம் பண்ணி கொடுக்க யாரும் இல்லையே என்று சொல்லி புலம்புறவர்களுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதிங்கப்பா. குழந்தை கொடுங்க, பெருக பண்ணுங்க ஏசப்பா. நன்றிப்பா. என் பிள்ளை படிக்க மாட்டேங்குதே, புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்ய ஞானம் இல்லையே, கணவன் மனைவி சண்டையாக இருக்குதே, ஏன் இந்த உலகில் வாழணும், ஏன் இந்த குடும்பத்தில் இருக்கணும்னு புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். அறிந்தவர்கள் அறியாதவர்கள் மேல் அக்கினியை ஊற்றும். பரிசுத்த ஆவியை எல்லாரும் நேசிக்கிறப்பா. உங்க ரத்தம் ஒவ்வொரு வீட்லையும் தெளிக்கிறேன், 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 தெளிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் மன்னிக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். தற்கொலை பண்ணி யாரும் சாகக்கூடாது ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும். கடனில் யாரும் மூழ்கி போயிடக்கூடாதுப்பா. அக்கினி இறங்கட்டும். பொல்லாத மக்கள் நிமித்தம் அழிந்து போயிடக்கூடாது. அக்கினி இறங்கட்டும். சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் சகப்பனே. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். நன்றிப்பா. சிலுவையின் வெற்றி இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். ஹல்லேலூயா. ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க இசப்பா, ஆசீர்வதிங்க. ரீபா கார ஷபா லவா தோ ரிபிக்கரபா. எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். எல்லா மந்திரங்கள் தந்திரங்கள் எரிவதாக எரிக்கிறேன், எரிக்க இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறேன், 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 எரிக்கிற வானது பூமியில் சகலதையும் கொடுத்துருக்கீங்கப்பா. அந்த அதிகாரத்தோடு நான் செபிக்கிறப்பா, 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 செபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை அற்புதம் நடக்கட்டும். திசை திருப்புற ஆவி எரியட்டும். ஞானத்தை கெடுக்கிற ஆவி எரியட்டும். இயேசுவின் அக்கினி இறங்கட்டும், எரியட்டும், எரியட்டும். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கிழந்து போகிற எல்லா பலவானை முந்தி கட்டி உடைமைகளை கொள்ள எடுக்கிற இயேசுவின் நாமத்தில். வியாதிகளை ஒடுக்கிற கரவஷ ஒடுக்கிற ஒளிஞ்சு போனான். வியாதி கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசு. பொல்லாத பொறாம கட்டுகளை உடைக்கிறேன். எரிச்சலின் ஆவி எரியட்டும். மண்களின் ஆவி எரியட்டும். தரித்திர ஆவி எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். கடனை உண்டாக்குற ஆவிகளை எரிக்கிறேன். வழி அடைச்சி அடைச்சி போடுற பொல்லாத பிசாசுகளை எரிக்கிறேன். எரியட்டும், எரியட்டும். வியாதி கொடுக்குற ஆவிகள் எரியட்டும். கடன் மணி சண்டை மூட்டுற ஆவிகள் எரியட்டும். தாங்க சகிக்க பொறுக்க பலலாம நல்ல குடும்பத்தில் வேதனை கண்ணீர் ஏசப்பா எல்லாம் எரியட்டும். சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும். சொந்த வீட்டை சுதந்திரிக்க விடாம ஆக்கிரமணம் எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். தங்க நகை திருப்ப கர்த்தர் வழி திறந்து கொடுங்கப்பா, கொடுங்க ஏசப்பா. வீட்டை கட்டிட்டு அந்த லோனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறட்டும். வேலையில் பிரச்சனை மாறட்டும். ஸ்கூலில் பிரச்சனை மாறட்டும். கம்பெனியில் பிரச்சனை மாறட்டும். வருமானத்தை கூட்டி கொடுங்க. பென்ஷன்காரர் அற்புதங்களை செய்யுங்க. அக்கினி இறங்கட்டும். கொஞ்சம் வருமானம் குடும்பம் நடத்த முடியாமல் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். பெருகவே பெருக பண்ணும் சுவாமி. ஆசீர்வதியும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வாலி பிள்ளைகளுக்கு பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்க. கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு வேண்டாம் சுவாமி. தேவனு பிரியமான திருமணம் நடக்கட்டும். குடும்பங்கள் மகிழட்டும். அக்கினி இறங்கட்டும். அவமானம் ஒளிந்து போகட்டும். வெட்க நிலைமை மாறட்டும். வெட்கப்படுத்த நினைக்கிற அந்த ஆவிகள் வெளியேறி போகட்டும். அவமானப்படுத்த நினைக்கிற ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வியாதியை உண்டாக்கி பண செலவுகளை உண்டாக்குற ஆவிகள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால.
அக்கினி இறங்கட்டும். உனக்கு குரதம் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போன்னு சொன்னீங்களப்பா, வாய்க்காமலே போகடி. ஒவ்வொருவரையும் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி, பெருகவே பெருக பண்ணுங்க. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். கண்ணீரை துடைங்க, கண்ணீரை துடைங்க. இதனால் மூலம் தூதர் பணி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். அழிவு நாசம் வேலையில கேட்கப்படக்கூடாது. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். ஒரு ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. ஜெபாவி ஊற்றுங்க. மாம்சமான யாவருமே ஆவி ஊற்றுன்னு சொன்னீரே. ஊற்றும் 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 ஊற்றும். வல்லமை ஊற்றும், வல்லமை ஊற்றும், வல்லமை ஊற்றும், வல்லமை ஊற்றும். அக்கினியை ஊற்றும். அக்கினி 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 தீ போல இறங்கி வாரும் சுவாமி, வாரும். எங்கள் எல்லைக்குள்ள உலாவும். அற்புத கீழ்காற்று வீசி காடையில் குவித்த காற்று இன்னைக்கு அற்புத கீழ்காற்று எங்கள் வீடுகளில் வீசட்டும். ஒரு ஜெப ஆவியை ஊற்றும் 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 ஊற்று. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா, பாட வைங்க ஏசப்பா. அபிஷேகத்தை ஊற்றும் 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 ஊற்று ஊற்றும் ஊற்று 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 ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் உங்கள் பிள்ளைகளை ஏந்தி சுமந்து தப்புவியும், தப்புவி பொல்லாத மனிதர்களுக்கு தப்புவியும், பிசாசுகளுக்கு தப்புவியும். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுங்க ஏசப்பா. நன்றி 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 நன்றி. அக்கினி மதிலிருந்து நடுவில் மகிமையாக இருங்க ஏசப்பா. அற்புதம் நடக்கட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.